Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வியும் வசந்தியும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு செக் பண்றதுக்காண்டி போறாங்க. அங்கே போய் டாக்டர்கிட்டையும் செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க டாக்டர். செக் பண்ணி பார்க்கையில தமிழ்ச்செல்வி ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா வசந்திக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், ஆமாம்மா உனக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கல தான் தெரியுது, நீ ரெட்டை குழந்தைக்கு அம்மாவாக போறமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் தமிழ் இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு உண்மையா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஆமாம்மா உன் வயிற்றுல ரெண்டு கரு வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாங்க. நீ ரொம்ப கவனமா இருக்கணுமா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசத்தட்டிக்கும் நீ ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. அதுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி தரேன், நேர நேரத்துக்கு கரெக்டா சாப்பிடுமா, நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்க, நல்லா ரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் சொன்னதும் இதை கேட்டதும் வசந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழை கண்ணத்தை பிடிச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், நீ அம்மாவாயிட்ட, நீ மாசமா இருக்குன்னு சொல்லி எவ்வளவோ பொய் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாரு, நம்ம நினைச்சே பார்க்காத அளவுக்கு கடவுள் எம்புட்டு பெரிய பரிசை கொடுத்துருக்காரு. நீ ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாக போற, நான் ரெட்ட குழந்தைக்கு பாட்டி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வா தமிழ், இத போய் சமந்திக்காரோ எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம், அங்கே வீட்டுக்கு போய் சொல்லுவோம், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், அவங்க என்ன திட்டுனாலும் பரவாயில்ல, நீ வா கையோட போய் அவங்க வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம், நீ நானு அப்பா மூணு பேரும் போயிட்டு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லையில, இல்லம்மா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏன் பிள்ளை வேணாம், ஏன் எதுக்கு வேணான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், இல்லம்மா என்னைக்கு அவர் என்னைய பார்த்து எவன் குழந்தைக்கும் என்னைய அப்பனாக்க பாக்குறே அப்படின்னு சொல்லி கேட்டாரோ அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கும் அவங்க குடும்பத்துக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு, என்னைய பார்த்து கேட்க அவருக்கு எப்படிம்மா எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில, ஏய் அவர் ஏதோ போதையில இருந்தாரு, போதையில இருந்ததுனால தெரியாம கூட கேட்டிருக்கலாம், போதையெல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் அவர் நிதானத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா நீ சொன்னது அவர் ஞாபகத்துல இருந்துச்சுன்னா நம்ம வீடு தேடி வருவாரு, அவரே உன்கிட்ட பேசுவாரு, உன்னை வீட்டுக்கு கூட கூட்டிட்டு போகலாம், உன் மேல இருந்து கோவம்லாம் கூட குறையலாம் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லையில, இல்லம்மா எனக்கு அவரை பத்தி தெரியும், எம்பிட்டு போதையில இருந்தாலும் யாருக்கிட்டையும் தப்பா நடந்துகிட்ட மாட்டாரு, தப்பான வார்த்தையை பேசவும் மாட்டாரு. ஆனா இவ்வளவு போதையில இருந்தும் என்னைய பார்த்து என் வயித்துல வளர்ற அவரு வீட்டு வாரிச எவன் குழந்தையோன்னு சொன்னாரு பாருமா, அப்பையில இருந்தே முடிஞ்சு போச்சுமா, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி இந்த குழந்தைக்கும் அவருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என் குழந்தையோடைய முகத்தை பாக்குற தகுதி கூட அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசவும், என்ன தமிழ் பேசுற அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், ஆமாமா போதும், என்னைக்கு அவர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னைய பார்த்து கேட்டாரோ அன்னையில இருந்தே அவர் மேல இருந்த எல்லாமே போயிருச்சு எனக்கு. நான் அவர் என் மேல கோவப்படுவாரு, பயங்கரமான கோவத்துல இருப்பாரு, என்னை திட்டுவாரு, அடிப்பாருன்னு கூட நினைச்சேன். ஆனா என்னை பார்த்து இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை.
எந்த புருஷனும் எந்த பொண்டாட்டியை பார்த்தும் கேட்கக்கூடாத கேள்வி என்னைய பார்த்து அவர் கேட்டுட்டார். இதுக்கு மேல அவருக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி தமிழ் ஹாஸ்பிட்டல்ல பேசவும், வேணாம் தமிழ், இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுக்காத தமிழ் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், இல்லம்மா இதுக்கு மேல நான் அவரை பத்தி எதுவும் பேச விரும்பல, இனி இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமா அவங்க குடும்பத்துக்கு இது தெரியவே கூடாது, என் ரெட்டை பிள்ளையில எனக்கு பாத்துக்கிற தெரியும், நான் டாக்டருக்கு படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன பிள்ளை சொல்ற அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், ஆமாம்மா நான் டாக்டர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன். அவர் பண்ண ஒரு நல்ல காரியம் என்ன தெரியுமா, எனக்காக காலேஜில் சீட்டெல்லாம் கூட வாங்கிட்டாரு, ஃபீஸ் மட்டும்தான் கட்டணும், அந்த ஃபீஸுக்கும் நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லல, என்ன உள்ள பண்ண போற, எப்படி ஏற்பாடு பண்ணுவ அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், ஒன்றும் இல்லம்மா, மாமாவுடைய கட்சி தலைவர் இருக்காருல்ல, அவர்கிட்ட பேச போறேன், அவர்கிட்ட பேசி எனக்கு உதவி பண்ண சொல்லி கேட்க போறேன், நான் டாக்டர் ஆகி நான் வேலை பார்த்ததும் அந்த பணத்தை அவர்கிட்ட நான் திரும்ப கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன பிள்ளை நீயும் மருமகனும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சா இப்படி முடிவு எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், என்னைக்கு அவர் பண்ணது தப்பு, அவர் மனசார என் குழந்தைதான் இது, நான் தான் அந்த குழந்தைகளுக்கு அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் சொல்றாரோ அன்னைக்கு மட்டும்தான் அவரை நான் ஏத்துக்கிறவேனே தவிர மற்றபடிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.